வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேரூராட்சியில் பேரூராட்சி செயலாளர் இல்லத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திமுக தலைமையிலான INDIA கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் VS மாதேஸ்வரன் அவர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER ESwaran MLA அவர்கள் முன்னிலையில் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மதுரா செந்தில் உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் புறநகர் மாவட்ட செயலாளர் தமிழ்மணி உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், பரமத்தி வேலூர் பேரூராட்சி செயலாளர் முருகன் ஆகியோர் இருந்தனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் VS மாதேஸ்வரன் அவர்கள் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுக்கு KMDK பொதுச் செயலாளர் ER ESwaran MLA அவர்கள் முன்னிலையில் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து அறிமுகப்படுத்திக் கொண்டார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மதுரா செந்தில், மாவட்ட அவைத் தலைவர் நடன சபாபதி உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில பொருளாளர் KKC Balu உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்றம் உத்தரவை அடுத்து பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் RN Ravi. சொத்து குவிப்பு வழக்கில் ஐகோர்ட் விதித்த 3 ஆண்டுகள் தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததால் பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். மக்களவைத் தேர்தல் 2024 சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். கரும்பு விவசாயி சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. உரிய நேரத்தில் விண்ணப்பிக்கவில்லை என வேறு ஒரு கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கெஜ்ரிவால் கைதானதற்கு அவரது தவறான செயல்களே காரணம். மதுவுக்கு எதிராக தம்முடன் சேர்ந்து குரல் கொடுத்த கெஜ்ரிவால் மதுபான விநியோகத்திற்கு கொள்கை வகுத்தது தவறு என அண்ணா ஹசாரே குற்றச்சாட்டு. அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீது மார்ச் 28ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவிப்பு.
சென்னை சேப்பாக்கத்தில் இன்று தொடங்குகிறது 17வது IPL cricket திருவிழா. முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதுகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.